வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது சுமார் ஒரு இருபத்தெட்டு வருஷம், இருபத்தொம்போது வருஷம் இருக்கும். அ இருபத்தொம்போது வருஷமா என் கூட பயணப்படுற ஒரு அன்பான ஒரு ஜீவன் நீங்க பார்க்க போறீங்க. அதாவது நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள், தீமைகள், வலிகள், வேதனைகள், கஷ்டங்கள், மனிதரா பிறந்தா அது எல்லாமுமே இருக்கத்தானே செய்யும். இது எல்லாமுமே பகிரக்கூடிய தன்மை வந்து ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கும். ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் கூட, அ தெய்வத்துக்கிட்ட சொல்ற மாதிரி. இப்போ நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் நம்ம ஈஸியா பகிர்ந்துப்போம் இல்லையா? அதே போல நண்பர்கள், நல்ல நண்பர்கள் கிட்ட நம்மளுடைய அ கஷ்டங்கள் பகிர்ந்துக்குவோம். இதே போல தான் ஏன் என் கூட இருபத்தொம்போது வருஷமா ஒரு அன்பா என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள், வலிகளை தாங்கி எனக்கு அ என்ன சொல்றது? வருமானத்த கொடுத்து, பணத்த கொடுத்து, என்னுடைய அத்தன அ என்ன சொல்றது? வாழ்க்கையில என் கூடயே கைப்பிடிச்சு, இல்ல, இல்ல என் கூட இல்ல. நான் அவங்க கூட கைப்பிடிச்சு பயணப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஜீவனத்தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு காமிக்க போறேன். காமிக்க போறேன்னு எல்லாம் பார்த்துட்டே இருக்கீங்க. இவங்க தான் அவங்க. என்னடா ஒரு மிஷின காமிச்சு அம்மா வந்து இப்படி சொல்றாங்களேன்னு உங்களுக்கு தோணும். ஆமா. அ இது வந்து முத முதல்ல ஒரு பதிமூணு, பதினாலு வயசுல டெய்லரிங் வந்து எங்க அம்மா எனக்கு குடுத்த ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, எனக்கு டெய்லரிங் கத்துக் குடுத்தது. ரொம்ப வற்புறுத்தி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்பலாம் விளையாடணும், அ ஸ்கூலுக்கு போறோம், இதோட முடிஞ்சிடும். ஆனா அம்மா வந்து, "இல்ல நீ கத்துக்கணும். நீ கையில வந்து ஒரு தொழில் பெண் பிள்ளைகளுக்கு இருக்கணும்." அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அம்மா கத்துக் குடுத்தாங்க. ஒரு ரெண்டு மாத காலங்கள் எனக்கு சொல்லிக் குடுத்தவங்க பேர் வந்து அஞ்சலி. அவங்க பேரு. அ ரொம்ப வந்து அவங்கள பார்த்தா இன்னுமே இன்னைக்கும் அவங்க இருக்காங்க. அவங்கள ஊர் பக்கம் போம்போது பார்த்தேன் அப்படின்னா ஒரு பயம். ஏன்னா அவங்க அவங்களுடைய அந்த என்ன சொல்றது? அந்த கண்டிஷன்னு சொல்ல முடியாது. ஒரு அன்பான ஒரு கண்டிப்பு. அது வந்து ஒரு பெரிய விஷயம். அன்பு இருக்கும். அந்த கண்டிப்புல ஒரு அன்பு இருக்கும். ஒரு ரெண்டு மாத காலங்கள்ல எனக்கு கத்துக் குடுத்தாங்க. முத முதல்ல கத்துக்கும்போது இந்த விரல் பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் கோணலா இருக்கும். ஏன்னா அந்த ஊசி வந்து ஃபர்ஸ்ட்டு நாளே வந்து கையில நல்லா குத்தி நின்னுடுச்சு. அந்த அளவுக்கு இருந்தது. ஆனா அப்போ கூட எனக்கு நெறைய விஷயங்கள் சொல்லி, "அப்படிலாம் கிடையாது. நீ அதெல்லாம் யோசிக்கக் கூடாது. இது ஆறிடும். இது வந்து எவ்வளோ தேவை." அப்படிங்கிறத உணர்த்தி எனக்கு வந்து கத்துக் குடுத்தாங்க. அந்த வகையில வாழ்க்கையில ரொம்ப வருஷங்கள் எனக்கு இந்த மிஷின் வந்து சாப்பாடு போட்டிருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, என்னுடைய குடும்பத்துக்கே சாப்பாடு போட்டிருக்கு. அந்த அளவுக்கு இன்ன வரைக்குமே ஒரு ரிப்பேர் கிடையாது. எதுவுமே கிடையாது. சும்மா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊத்திட்டா போதும். அவங்க பாட்டுல கட கட கடன்னு அழகா தப்பாங்க. அ அந்த அளவுக்கு என்னுடைய தாயோட ஞாபகம், என்னுடைய தகப்பனாரினுடைய ஞாபகம். ஏன் தகப்பனார் சொல்றேன்னா, என்னோட ஒன்றரை வயசுல அப்பா இறந்துட்டாரு. இருந்தாலும் அவர் விட்டுட்டு போன சில பொருட்கள வச்சு தான் வந்து அம்மா எ எனக்கு இந்த பொருள வாங்கி குடுத்தாங்க. அது விலை மதிக்க முடியாத பொருள். அ அப்பா எடுத்து குடுத்த மூக்குத்தி. எங்க அம்மா மூக்குத்தி போட மாட்டாங்க. அப்பா இல்லாதனால மூக்குத்தியெல்லாம் போடல. ஆனா அப்பா எடுத்து குடுத்தாருன்ற ஞாபகத்துக்கு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்து அன்றைய தினம் வந்து குடுத்துட்டு எனக்கு இந்த பொருள் அம்மா வாங்கி குடுத்தாங்க.
வாழ்நாளில் என்னால் மறக்கவே முடியாது. என்னுடைய அப்பா, அம்மா, அதே போல் கற்றுக் கொடுத்த குருநாதர், இப்படி எல்லாரோட ஞாபகங்களும் இவங்கக்கிட்ட நான் பேசுவேன், நிறைய பேசுவேன். நான் நான் பேசக்கூடிய எல்லாத்துக்கும் இவங்க பதில் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய வா வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. இவங்க த இவங்ககிட்ட தைச்சு தான் வந்து நான் பெரிய மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பித்தேன். நிறைய பேருக்கு வேலை கூட கொடுத்தேன் நான், அதாவது டெய்லரிங்கில். அந்த அளவுக்கு எனக்கு வந்து பயணத்துக்கு உதவினவங்க வந்து இவங்க தான். இந்த செல்லம் தான். என்னோட வலிகள், கஷ்டங்கள், என்னோட கண்ணீர் எத்தனையோ நாள் இந்த மிஷினில் பட்டுட்டே இருக்கும் நான் வேலை பார்க்கும்போது. அப்போ எல்லாம் எனக்கு தொடச்சி விடுற மாதிரி அவங்க வந்து அப்படி பூ மாதிரி என் கால் கூட ஒரு நாளில் வலிச்சது கிடையாது, எவ்வளோ துணி தைச்சாலும். அந்த அளவுக்கு என் கூட பயணப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜீவன். இன்னும் என் கூடவே இருக்காங்க. என்னுடைய காலத்திற்கு பிறகும் என் பேர் சொல்லிட்டு என் கூடவே இருப்பாங்க. என்னுடைய நண்பர், என்னுடைய உறவு, என்னுடைய ஜீவன், என்னுடைய வாழ்க்கைக்கு பாதையில் எனக்கு வழிகாமித்து எனக்கு பல நாட்களில் சாப்பாடு போட்ட ஒரு அன்பான ஜீவன். இவங்களை ஏதோ உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கு அந்த மாதிரி தாய் தகப்பன் அவங்களோட ஞாபகம், இல்லை தாத்தா பாட்டி அவங்களோட ஞாபகம், இதெல்லாம் இருக்கிற மாதிரி பொருட்கள் வச்சுருக்கீங்களா? எனக்கு அதெல்லாம் சேகரித்து வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இன்னும் நிறைய இருக்குது, நான் அடிக்கடி பகிர்ந்துக்கிறேன், சரியா? என்னோட பாட்டியோடது, என்னோட தாத்தா, இவங்கெல்லாம் எனக்கு கொடுத்த பணம் ஒரு ஒரு ரூபாய் காயின்னு கூட தாத்தா கொடுத்தாங்க, பாட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப பத்திரமா நான் வச்சுப்பேன், வாங்கி சாப்பிடாம. ஏன்னா அப்பத்துலேருந்தே வந்து எனக்கு அவங்க மேலே அவ்வளவு பிரியம் இருக்கும். ஏன்னா அப்பயே வந்து கொஞ்சம் வயசானவங்க மாதிரி இருப்பாங்க. எனக்கு அவங்க மேலெல்லாம் அவங்களுடைய கருத்துக்கள் மேலே அவங்க மேலெல்லாம் நிறைய பற்றுக்கள் இருந்தது. அதனால அவங்களோட அவங்களோட பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே ரொம்ப சேஃப்டி பண்ணி வைக்கிற ஒரு குணம் அப்பத்துலேருந்து இருந்தது. அந்த வகையில் இவங்க எனக்கு கிடைச்ச பெரிய வரம். என்னவோ தெரியல, இன்னைக்கு இவங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. இவங்களை எல்லாரும் வாழ்த்துங்க. இன்னும் பல காலம் அழகா எந்த ரிப்பேரும் இல்லாமல் எந்த சேட்டையும் பண்ணாமல் கரெக்டாக தச்சு கொடுப்பாங்க எனக்கு. அதனால இவங்களை எல்லாரும் பாருங்க, அன்பா வாழ்த்துங்க. இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.